வணக்கம். நாங்கள் சித்திரை 1 சபரிமலை ஐயப்பனை தேடி போனோம். சபரிமலைக்கு சித்திரை 1 புது வருஷம் பிறந்தப்போ ஐயப்பனை கும்பிட்டாகணும் அப்படின்ட்டு போனோம். கூட்டம் நிறைய இருந்துச்சு. நம்ம கார்த்திகை மாதம் வர மாதிரி நிறைய பக்தர்கள் மாலை இருமுடி அணிஞ்சு, மாலை அணிஞ்சு இருமுடி கட்டி வந்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதோட ஃபுல் வீடியோவும் இந்த தொகுப்பு மற்றும் வீடியோ எல்லாமே இதில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கோயில் ஒரு சிவன் கோயில், நல்லா இருந்துச்சு கோயில் பார்க்குறதுக்கு. அதனால் ஒரு வீடியோ போட்டாங்க உள்ள.
இவன் எதை திருடிட்டு போயிடுவாங்க.
என்ன சொல்லுதாவன்? நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து 4 மணிக்கு கிளம்பி க்ளீனாக ஒரு 12 மணி போல் சபரிமலை போயிட்டோம். பம்பா ரீச் ஆயாச்சு. பம்பாவில் வச்சு வீடியோ எடுத்தோம். கூட அந்த சொந்தக்காரங்க எல்லாமே இருந்தாங்க. ஒரு 8 பேர் போயிருந்தோம். கூட்டம் கம்மி தானா, ஆனால் கோயில் அதிகமாக இருந்துச்சு. பம்பாவில் வந்து நான் கோயிலில் ஒரு ஆனால் காலையில் நாங்கள் மலை ஏறிருக்கோம். மலையில் சொல்கிறோம். அப்புறம் குளிக்க தான் போயிட்டுருக்கோம். பம்பாவில் புண்ணிய நதி, இதில் குளித்தா பாவம் பூரா போயிடும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. வீட்டிலே போய் குளிச்சுட்டு வரணும் ஒரே அடியாக அப்படின்ட்டு. தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் பம்பாவில். ஆனால் கூட்டம் வந்து பம்பாவில் கம்மி தான்.
கடைசியாக பம்பைக்கு வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் வேனில். காவியா ரொம்ப கஷ்டப்பட்டா. என்னம்மா?
பாத்ரூம் போயிருமா? ம், பாத்ரூம் போயிட்டு ஒரு குளிரை போட்டு ஏறிட வேண்டியதானே.
ஆமாம்,
சவட்டு சவட்டு சவட்டு.
வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணி
ஆ
பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
குளிச்சு முடிச்சுட்டு மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. ஏறி வரிசையில் கியூவெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கு பிறகு தான் வீடியோ எடுத்தோம். ஃபஸ்ட்டு இது செட்டு, இது தேர்ட் செட்டு. இதை தாண்டி அப்படியே ஏறுதோம். கொஞ்சம் தூரத்தில் பாப்பா எனக்கு நடக்க முடியல, என்னைய தூக்குங்கன்றா.
பார்ப்போம், ஐயப்பன் கொடுத்து வைக்கணும்ல, நமக்கு வழி விடணும்ல, சாமி வாங்க அப்படின்னு சொல்லணும்ல.
ஏறிக்கிட்டே இருக்கோம். நம்ம செட்டு எல்லாம் ஒன்றாமே ஏறுது. நல்லா பாருங்கள், லைன் 3 இந்த செட்டோட 3 3ஆம் நம்பர் இது செட்டு. இதுக்கு அடுத்து
நீலிமலையா?
ம்
சொன்னால் அப்பாச்சி மேடு. அந்த அப்பாச்சி மேட்டில் ஏறி பார்ப்போம். அப்பாச்சி மேடில் நீலிமலை ஏற்றத்தில் தான் ஏறியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் அப்பாச்சி மேடு. அதிலே தான் ஏற மாட்டா பாப்பா, என்னையும் தூக்க விட்டுட்டா.
அப்படியே அங்கே முன்னாடி.
நாங்கள் கஷ்டப்பட்டு எப்படியோ ஏறியாச்சு. மலை ஏறி சாமி கும்பிட்டாச்சு. இந்த இங்கே தான் இதுதான் அப்பாச்சி மேடு. இதில் தான் ஏற மாட்டேன்ட்டான். கொஞ்சம் தூரத்தில் கால் வலிக்கு பயணி தூக்குங்கப்பான்ட்டா. தூக்குனா மேலே அப்படியே வச்சுட்டு நடந்து போயிட்டே இருந்தேன். அப்படியே தூங்கிட்டான். அப்படியே உட்கார வச்சு மேலே வச்சு தூக்கி பிடிச்சிக்கிட்டே நடந்துட்டேன். நடந்து கோயிலுக்கு போய் சேர்ந்தாச்சு. டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. கார் சின்ன காராக தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இடைஞ்சல்லே போனோம். அவ்வளோ படுத்தும் போக முடியல, தூக்கம் கிடையாது, ரெஸ்ட் இல்லை. அதனால் டயர்டாகி தூங்கிட்டா அப்படியே பாப்பா. கோயிலுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
காவியா
உட்காந்து தரிசனம் முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
காவியா.
சாமி தரிசனம் பண்ணியாச்சு. கோயில் சைடு
ஆ ஆமாம், தங்கப்பாடி.
படி.
கீழே இறங்கி வரோம். இதுதான் 18 படிகள். பசங்க உட்காந்துருக்கோம்.
மஞ்சள் கன்னிசாமி தேங்காய் உடைக்கிறது. மஞ்சள் மாதா தேங்காய்
ஆ ஆமாம், தேங்காய் பாடி.
கிளம்புற நேரத்தில் போய் முன்னாடி போய் 16 படியை பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு மறுபடியும்
ஆமாம், மூலி தண்ணி.
இறங்கி போகலையும் பாதி எல்லாமே மது கூடயே தான் போயிட்டான். மது தான் கூப்பிட்டு போனால் ஓடி ஓடி இறங்கி ஓடிட்டான். பாப்பா இறங்கல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்மூத்தாக இறங்கியாச்சு. அப்படியே சாமி தரிசனம் முடிச்சுட்டு
காவியா, ஏ காவியா, எதுக்கு ஓடுற?
இந்த பாப்பா நடந்துட்டா, இறங்க முடியல. நான் ரொம்ப கஷ்டப்படுவான்னு நினச்சேன், தூக்கிட்டே தான் போக வேண்டியிருக்குன்னு நினச்சேன். பாதிக்கு பாதி நடந்துட்டா, இறங்கெல்லாம் ஃபுல்லாகவே நடந்துட்டா, தூக்கலை, கொஞ்சம் தூரம் தூக்கணும். மறுபடியும் அங்கே ஃபோட்டோ எடுத்தோம் நிறையா மலையில். திருப்பி வீட்டுக்கு காரில் தான் அதே மாதிரி கிளம்பி வந்தாச்சு. நைட்டு ஒரு 8 மணிக்கு வந்து சேர்ந்தோம். நன்றி. சாமி சரணமையப்பா. கார்த்திகை மாதம் உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு வேண்டுதலோட திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம். அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிக்கலன்னா கமெண்ட் போடுங்க. ஓகே, சாமி சரணமையப்பா.
ஏ உருட்டுங்க சாமி. சாமி என்ன தின்னுக்கிட்டு இருக்க?
பிரஜாதிபாய நம. ஓம் दर्शप्रियाय நம. ஓம் நிர்விகாராய நம. ஓம் தீர்க்ககாயாய.